வணக்கம், என் பெயர் தி.சுஜித். நான் ஆனந்தா வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் எட்டாம் வகுப்பு பயில்கிறேன். தலைப்பு மெய்ப்பாடு. மெய் என்றால் உடல், பாடு என்றால் உடலில் தோன்றுபவது.
மனித உள்ளத்தின் உணர்ச்சிகள் உடலில் தென்படுவது மெய்ப்பாடு எனப்படும். மெய்ப்பாடு 8 வகைப்படும். நகை. எள்ளல் காரணமாக சிரிப்பதால் தோன்றும் மெய்ப்பாடு. எள்ளல் காரணமாக சிரிப்பதால் தோன்றும் மெய்ப்பாடு. 2. அழுகை. பொருள் இழப்பு, உயிர் இழப்பால், வறுமை ஆகியவற்றால் ஏற்படுவது மெய்ப்பாடு. பொருள் இழப்பு, உயிர் இழப்பால், வறுமை ஆகியவற்றால் ஏற்படுவது. இளிவரல். முதுமை, பிணி, வலிமையின்மை ஆகியவற்றால் ஏற்படும் மெய்ப்பாடு. மருட்கை. வியப்பின் காரணமாக தோன்றும் மெய்ப்பாடு. மருட்கை வியப்பின் காரணமாக தோன்றும் மெய்ப்பாடு. அச்சம். அணங்கு, விலங்கு, கள்வர், இரை இவற்றின் காரணமாக தோன்றும் மெய்ப்பாடு. பெருமிதம். பெருமை, வீரம், புகழ் இவற்றின் காரணமாக தோன்றும் மெய்ப்பாடு. வெகுளி. சினத்தின் காரணமாக தோன்றும் மெய்ப்பாடு. வெகுளி சினத்தின் காரணமாக தோன்றும் மெய்ப்பாடு. உவகை. மகிழ்ச்சியின் காரணமாக தோன்றும் மெய்ப்பாடு. உவகை மகிழ்ச்சியின் காரணமாக தோன்றும் மெய்ப்பாடு. நன்றி, வணக்கம்.